நேரம் 8:16. நேயர்கள் காலை தென்றலோடு இணைந்திருக்கிறீர்கள். இனி வரலாற்றில் இன்றைய தினம் எவ்வாறான பதிவுகளை கொண்டிருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். இன்று நவம்பர் 27ஆம் தேதி கிரிகோரியன் ஆண்டினுடைய 331வது நாள், நெட்டாண்டுகளில் 332வது நாள். ஆண்டு முடிவதற்கு இன்னும் 34 நாட்கள் மட்டும்தான் எஞ்சியிருக்கின்றன. இனி வரலாற்றில் இடம் பிடித்திருக்கும் முக்கியமான பதிவுகளை பார்க்கலாம். முக்கியமானவற்றை நாம் பார்க்கலாம். இலங்கையில் உள்ளூர் விமான நிலையங்கள், சர்வதேச விமான நிலையங்கள் இருப்பது உங்களுக்கு தெரியும். அரசாங்கம் இப்போது உள்ளூர் விமான நிலையங்களை சர்வதேச தரத்துக்கு தரம் உயர்த்திக் கொண்டு வருகிறது. விசேடமாக யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, ரத்மலானை உள்ளிட்ட விமான நிலையங்கள் சர்வதேச விமான நிலையங்களாக மாற்றப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் கொழும்பு ரத்மலானை விமான நிலையத்துக்கு இந்தியாவிலிருந்து, சென்னையிலிருந்து முதலாவது விமானம் வந்திருக்கின்றது 1935ஆம் ஆண்டு இன்றைய போன்ற ஒரு தினத்தில். கொழும்பு ரத்மலானை விமான நிலையத்துக்கு முதலாவது வானூர்தி விமானம் சென்னையிலிருந்து தான் வந்திருக்கிறது 35ஆம் ஆண்டு. 75ஆம் ஆண்டு கின்னஸ் உலக சாதனை நூலை ஆரம்பித்து வைத்த ரோஸ் மாக்விட்டர் அவரை ஐரிய குடியரசு இராணுவம் சுட்டுக் கொண்டிருக்கிறது இன்றைய போன்ற நவம்பர் மாதம் 27ஆம் தேதி. 2006ஆம் ஆண்டு கனடாவில் பிரெஞ்சு மொழி பேசுகின்ற மக்களை பெரும்பான்மையாக கொண்ட கியூபெக் மாகாணத்தைச் சேர்ந்தவர்கள் தனியான தேசிய இனம் என்ற அங்கீகாரத்தை கனடிய பாராளுமன்றம் வழங்கியவர்களுக்கு அது இன்றுதான் வழங்கியிருக்கிறது. இனி பிறப்புகளை பார்த்தால் பலருடைய பிறப்புகள் பதிவாகி இருக்கின்றன. பிறந்த இந்த இணையத்தில் பதிவு செய்யப்படாத பிரபலங்கள் கூட இருப்பார்கள். ஆனால் இன்றைய தினம் முக்கியமான ஒரு நடிகருடைய பிறந்தநாள். 1940ஆம் ஆண்டு புரூஸ்லி, அமெரிக்க சீன நடிகர், தற்காப்பு கலை புரூஸ்லி என்றாலே உடனடியாக அவருடைய அந்த தற்காப்பு கலை தான் நினைவுக்கு வரும். அவருடைய பிறந்த நாள் இன்று. இறந்த தினங்களும் பதிவாகி இருக்கின்றன. இறந்த தினம் இந்தியாவினுடைய 7வது பிரதமர் VP சிங்கினுடைய நினைவு நாள் இன்று. அதேபோல இலங்கையினுடைய இடதுசாரி அரசியல் செயற்பாட்டாளர் சுப்பிரமணியம், KA சுப்பிரமணியத்தினுடைய நினைவு தினம் என்று 1989ஆம் ஆண்டுதான் அவர் காலமாக இருக்கிறார். அவருடைய நினைவுத்தாள் இன்று அனுஷ்டிக்கப்படுகிறது. அதேபோன்று இலங்கை வானொலி மேடை நாடக திரைப்பட நடிகர் எஸ் ஜேசுரத்னத்துடைய நினைவு தினமும் இன்றைய தினம். இதேபோன்று ஆசிரியர் தினம் ஒவ்வொரு நாடும் வெவ்வேறான தினங்களில் கொண்டாடுவது உங்களுக்கு தெரியும். இந்தியாவில் ஒரு தினம், இலங்கையில் ஒரு தினம், வேறு ஒரு நாடுகளில் இப்படி ஆசிரியர் தினம் கொண்டாடப்பட்டு வருகின்ற நிலையில் எஸ்பானியா நாட்டினுடைய ஆசிரியர் தினம் இன்றுதான் கொண்டாடப்படுகிறது. நேரம் இப்போது 8:19. நேர்கள் Facebook மூலமாக.